இந்த கத்து இப்போ உயிரே உரம்பு எதுக்கு விரிஞ்ச? எதுக்கு இந்த கற்று கத்துன? காரே மேலே ஏறின மாதிரி அந்த வாழு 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 வாழுன்னு திறக்கிற. என்னடா பண்ண நீ? என்னடா பண்ண நீ அவனை அந்த கற்று கத்துறா? வாழு வாழுன்னு கத்துவ, நான் கார் தான் நசுக்கிருச்சாக்குன்னு ஒடியார வேக வேகமாக கதவு திறந்துட்டு சேட்டை பண்ணிட்டு திரியிறீங்க நைட்டில். ம் ஏன்டா மெய்யலகா, என்னதான் உன் பிரச்சனை? எதுக்கு அவ கத்துன அந்த கத்து? ம் அடிச்சு அடிச்சு விரட்டிட்டீங்களா? கார் கட்டிலேருந்து ஒடியாரா? ஏ பட்டு, நைட்டு மகளும் இதே ஒரு அக்க போறாச்சு. மணி என்ன அது? 11 மணி ஆகுது. ம் இந்த நேரத்தில் இப்போ வாழு வாழு வாழுன்னு கத்திட்டு இருக்கிறீங்க. அங்கே ஒருத்த ஒடியாராம் பாரு. ம் ஏன்பா ஏன்பா என்னாச்சு என்னாச்சு? கால் கால் பரவாயில்லையா? சரி சரி, போ போய் படு. காரு கீழே நசிக்கிற போது போய் படுங்க. போம்மா நைட்டில். ஏன் சாமி ஹாஸ்பிட்டல் போமா தங்கம். இதுக்கு தாங்க காலில் அடிபட்டது. தேடி தேடி கண்டுபிடிச்சி முடியலை. இவன் வரான், என்னமோ சோறு போடுறாங்கன்ட்டு வரான் போல இருக்குது. ஓரமாக இருங்க, வண்டி வருது பாரு. டேய் வழியை விட்டுக்கு வர்றது இல்லையா மெய்யலகா நீ? வழியை விடு பாரு எப்படி போவாங்க. வழி விடு வழி விடு, ஓரமாக போ. சேட்டை ஒரே சேட்டை தரா. என்னப்பா கால் தாங்கி தாங்கி நடக்கிற? காலை பார்த்துங்க உடச்சி விட்டான் அந்த நாய். இந்த நாய் காலில் அடித்து உடைக்கும் போது தான் நம்ம அதை பார்த்துக்கிட்டு ஆதாரம் இல்லாமல் கேட்க முடியாமல் போச்சு. இந்த குழந்தைய எப்படி தூக்கிட்டு போய் ஏதாவது வைத்தியம் பண்ணலான்னு பார்த்தா கைக்கே வரமாட்டான், தொட்டா கடிப்பான் போல். இவா இது என்னது இப்படி வரும் காயம்? சரி சரி, அப்படி ஒரு காயம், கட்டை எடுத்து களும்பு எடுத்து போட்டு காயம். நெத்தி இருக்கிற காயம் கூட அவன் ஒன்றும் பண்ணல. இந்த ஒரு காலில் தொட்டாலே கடிப்பான் போல இருக்கு. அவ்வளோ பெருசு நொண்டிக்கிட்டே வரான். நாளைக்கு கையில் கீழே வந்தானே எடுத்து கூட ட்ரீட்மெண்ட் காட்டிடலாம். சரி இப்போ நாளைக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிற. பிஸ்கெட் வேணுமா சாமி? இவன் பண்ண போட்டிக்கு வந்துடுவான். சரி சரி சரி, ரெண்டு பேரையும் தடவி கொடுக்கணும்னு சண்டைக்கு நிற்பாங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம், சரி சரி, நொண்டிக்கிட்டே வந்து என்னை தடவி கொடுன்றான் பாரு. சரி தங்கம் தங்கம், நாளைக்கு நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறேன் தம்புவை. சரியா சரியா சாமி, ஹாஸ்பிட்டல் போகலாம். அடிச்சிட்டாங்களாடி? அன்றைக்கி நான் கூப்பிட்டேன், நீ வந்திருக்கலாம்ல. நான் அன்றைக்கி வந்து நான் கூப்பிட்டேன், யாரோ அடிக்கிறாங்க தானே கூப்பிட்டேன். ஏன் சாமி ஏன் சாமி? ஓகே ஓகே ஓகே, வீட்டில் என்ன இருக்குன்னு பார்க்குறேன். எதாக இருந்தால் எடுத்துகிட்டு வரேன் எடுத்துகிட்டு வரேன் எடுத்துகிட்டு வரேன். வெயிட் வெயிட் வெயிட், சேட்டை பண்ணக்கூடாது, எடுத்துகிட்டு வரேன்.
போக விடாம தடுக்கிறான் பாரு. பாருங்க, நல்லா ஓடி ஆடி விளையாடிட்டு இருந்தவனை அடித்து கை காலை உடச்சி கேட்டால் நான் அடிக்கவே இல்லைன்னு குடும்பமே வக்காலத்துக்கு வருது. பாருங்க, நல்லா விளையாடிட்டு இருந்த டாகு தான் அது. அது காலை தூக்கிட்டு நிற்கிது. அவன் குடும்பம் விளங்குமா? வயிறு வாயில வேகுது எனக்கு. எப்படி இருந்தவன் அழகாக ஓடி ஆடி விளையாடிக்கிட்டு இருந்த டாகை படுத்துட்டு இருக்கும்போது கட்டையை எடுத்து போட்டான் தலையிலையும் கால்லையும். அது வேகமாக அலறிட்டு ஓடும்போது பார்க்குறான், அவன் மட்டும்தான் நிற்கிறான். யாருன்னு கேட்டால் யார் அடித்தானே தெரிலன்றான். நைட்டு 11:30 மணிக்கு. இப்போ இது 2-3 நாள் ஆளை காணோம். இப்போ தான் இது வருது பார்த்தீங்களா? இங்கே தான் படுத்துருக்கோம். இப்போ 2-3 நாளாக ஆளை காணோம். நான் தேடி தேடி பார்த்துட்டு எந்த ஏரியாவில் படுத்துருக்குன்னு விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ பாருங்கள், வந்துட்டான். இப்போ அதெல்லாம் என்ன வீக்கமாக இருக்குது, தொட விட மாட்டான் போல இருக்குது. நாளைக்கே ஏதாவது வைத்தியம் பண்ணணும் பார்த்து.